கல் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு அதே கல்ல உடுமலை பெற்ற பொள்ளாச்சியில தலைவர்கள்லாம் வந்து நாமளும் குடிச்சு அந்த கல் போராட்டத்தை ஆரம்பிச்சு வச்சோம் இன்னைக்கு ஒரு தடையை உடைத்து ஒரு போராட்டம் செய்வது எனக்கு அதுல உடன்பாடு இல்லைங்கண்ணா தடையை நீக்கிறோம் நாங்க சொல்றோம் ஏன்னா நாளைக்கு அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் மக்கள் பிரதிநிதிகளாக அரசு இயந்திரத்துல வந்து உட்காரும் பொழுது அவங்க கையெழுத்து போட்டு டெசிஷன் எடுக்கணும் நாளைக்கு டெசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துக்கு அவங்க எல்லாம் இல்லை காவல்துறையை தாண்டி மரத்து மேல ஏறி நாங்க கல்லை இறக்கி கொண்டு வந்து குடிக்கணும் அப்படிங்கறது எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை அது ஒரு பெருமக்கள் செய்யறதுக்கு முழு உரிமை இருக்கு மரம் பண்றாங்க ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் அதை செய்யும் பொழுது மக்கள் நம்மளை பார்க்கறாங்க நாளைக்கு உங்க கையில நாங்க ஆட்சி அதிகாரம் கொடுக்கும் பொழுது அந்த ஆட்சி அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த போறீங்க சில இடத்துல காமா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு ஆனால் நாம் முழு ஆதரவு கொடுக்கிறோம் அதுக்கு ஜிகே நாகராஜனனோ நீங்களோ போய் ஒரு மரத்து மேல ஏறி பானை உடைச்சு காவல்துறை சண்டை போட்டு நீங்க ரோட்ல கள்ள குடிப்பீங்களான்னு கேட்டீங்கன்னா நாங்கள் அதை செய்ய போவது இல்லை சட்டப்படி தடையை தகர்த்து விட்டு களத்துக்கு வர்றோம் ஏன்னா அதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கான அழகு அதே நேரத்தில் அது சீமான் அண்ணன் ஸ்டைல் நான் சொல்றதுனால சீமான் அவர்கள் நான் கிரிட்டிசைஸ் பண்றேன்னு கிடையாது அது அவரு ஸ்டைல்